நம்ம எல்லோருமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷன்லையாவது இந்த வார்த்தையை சொல்லியிருப்போம். என்ன பாவம் பண்ணனே தெரியலப்பா, நாய் மாதிரி போராடிட்டு இருக்கேன்ப்பா, என்ன பாவம் பண்ணனே தெரியலப்பா, நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு இந்த வார்த்தையை வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்குள்ளே சொல்லி பார்த்துருப்போம். ஆக்சுவலாக உண்மையிலே வந்து நீங்கள் நாயாக பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த பிறவியில் நாயாலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து போன பிறவியில் என்ன பாவம் செஞ்சனால இந்த பிறவியில் வந்து நாயாக பிறந்திருக்காங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்குல்ல, அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து கருட புராணத்தில் சொல்லப்பட்டது தான். ஏன்னா கருட புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் பிறப்பீங்க அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டே வந்து அதில் இருக்குது. நான் அதிலிருந்து ஒரே ஒரு சின்ன ஒரு துணுக்கு மட்டும்தான் எடுத்து இப்போ உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அடுத்த பிறவியில் நாயாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து கேளுங்க. இல்லை இந்த பிறவியில் வந்து நாயாக இருக்கிறவங்களாம் போன பிறவியில் என்ன பாவம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருந்தாலும் இந்த பாட்காஸ்ட்டை ஃபுல்லாக கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராமாயண காலம். அந்த ராமாயண காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் தான் வந்து அயோத்தியை வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. ராமர் வந்து அரசரவையில் இது மாதிரி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு நாய் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப வந்து பலமாக வந்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. ராமர்னால வந்து இங்கே அரசரவையை வந்து சரியாக வந்து கவனிக்க முடியல. உடனே ராமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா காவலாளிகிட்ட சொல்லி அந்த நாய் என்னன்னு பார்த்துட்டு பற்றி விடுங்க, அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து தன்னுடைய காவலாளிகிட்ட சொல்கிறாரு. உடனே வந்து அந்த காவலாளி நேராக போய் அந்த நாயை வந்து பற்றி விட்டாப்புல, போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து விரட்டி விட்டாப்புல. விரட்டி விட்டுட்டு இவர் திரும்ப வந்து இங்கே உள்ளே வந்துட்டார் காவலாளி. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கு. ராமருக்குன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல, நம்மளால் அரசரவை நடத்தவே முடியல, இந்த நாயோடைய சத்தத்தில் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லட்சுமணன் கிட்ட சொல்கிறாரு, அந்த நாயை போய் பாரு, அது என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு பார்த்து கரெக்டாக வந்து செட்டில் பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்து அனுப்புறாரு. உடனே வந்து இந்த லட்சுமணனும் போய் நாய்கிட்ட வந்து கேட்குறாரு, இங்கே பாருப்பா, உள்ளே வந்து அரசரவை வந்து நடந்துட்டு இருக்கு, நீ ஏன் இந்த மாதிரி குலைச்சிக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து லட்சுமணன் கேட்கும்போது வந்து அந்த நாய் வந்து வாய் திறந்து பேசுது. என்ன பேசுது அப்படின்னா, எனக்கு வந்து நீதி வேணும், நான் நீதி கேட்டு தான் வந்து ராமர்கிட்ட வந்திருக்கேன், நீங்கள் வந்து அவரை வர சொல்லுங்க, அவர் மூலியமாக வந்து எனக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அதுக்காக தான் வந்து நான் காலையிலேருந்து இங்கே வந்து நான் குறைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த நாய் சொல்லுது. இதை போய் லட்சுமணன் வந்து உடனே வந்து ராமர்கிட்ட சொல்லிட்டாரு. உடனே வந்து ராமர் வந்து விறுவிறுன்னு கீழே வந்து அந்த நாயை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன நீதி வேணும் அப்படின்னு சொல்லுங்க, என்னுடைய ஆட்சியில் வந்து யாருக்கு வந்து நான் வந்து தவறான நீதியை வந்து வழங்க மாட்டேன், அதே மாதிரி யாரும் தப்பு செய்யாமல் தண்டனை அனுபவிக்கும் நான் வந்து விட மாட்டேன், உங்களுக்கான நீதி வந்து கண்டிப்பாக கிடைக்கும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராமர் வந்து அந்த நாய்க்கிட்ட கேட்குறாரு. உடனே வந்து அந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை வந்து ஒரு சன்னியாசி கல்லை விட்டு காலில் எரிஞ்சு என்னுடைய கால் வந்து நொண்டியாயிடுச்சு, இதுக்கு வந்து நான் நீதி கேட்டு தான் வந்து உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த நாய் சொல்லுது. அடுத்த கணமே வந்து ராமர் என்ன பண்றாருன்னா உடனே வந்து லட்சுமணனை கூப்பிட்டு, நீ அந்த சன்னியாசி எங்க இருந்தாலும் சரி அந்த சன்னியாசியை உடனே வந்து நம்மளுடைய அரசரவைக்கு வந்து கூப்பிட்டு வா, இதற்கு வந்து ஒரு நல்லது ஒரு தீர்ப்பு வந்து நம்ம வழங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ராமர் வந்து லட்சுமணன் கிட்ட சொல்றாரு. லட்சுமணனும் உடனே போய் அந்த சன்னியாசியை வந்து கூப்பிட்டு வந்துட்டார். கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இப்போ ராமர் வந்து அந்த சன்னியாசி கிட்ட வந்து கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி நீ வந்து இந்த நாயினுடைய காலை வந்து கல்லெறிஞ்சு இந்த மாதிரி நொண்டியாக்கிட்ட, இது வந்து உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே வந்து அந்த சன்னியாசி வந்து மறுக்கலாம் இல்லை, ஆமாங்க நான் தான் வந்து கல்லை விட்டு எரிஞ்சிட்டேன், ஏன் அப்படின்னா, நானே வந்து ஒரு சன்னியாசி, ஊரெங்கு வந்து அங்கங்கே வந்து பிச்சை எடுத்து தான் வந்து யாசகம் பண்ணி தான் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. நானும் எல்லா வீட்லேயும் சாப்பாடு கேட்டு ஒரு வீட்டில் தான் வந்து எனக்கு சாப்பாடு கிடச்சிச்சு. அந்த சாப்பாடை அப்படி வச்சுட்டு என்னுடைய கைகளை கழுவ போனேன். அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து அதில் வந்து வாய் வைக்க வந்துடுச்சு. அதனால தான் வந்து என்னுடைய பசியினோட அறியாமையினால உடனே வந்து ஒரு கல் எடுத்து வந்து அந்த நாயை வந்து எரிஞ்சு அந்த நாயை வந்து விரட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சாப்பாடை வந்து நான் சாப்பிட்டேன். ஏன்னா என்னுடைய பசி வந்து என்னுடைய அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து வேதனை அளிச்சிச்சு. ஸோ அதனால வந்து அந்த சமயத்தில் வந்து நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த சன்னியாசி வந்து சொல்கிறார் ராமர்கிட்ட. அப்போ ராமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள் சன்னியாசி, நாய்க்கு வந்து அஞ்சறிவு தான், அதனால் வந்து உணவு சமைச்சிக்கவும் முடியாது, அதனால வந்து உணவை வந்து உருவாக்கவும் முடியாது. அதுக்கு எங்கெல்லாம் வந்து உணவு கிடைக்குதோ, எங்கெல்லாம் வந்து உணவை பார்க்குதோ அங்கெல்லாம் போய் வந்து சாப்பிடும். அதுதான் வந்து அதுக்கு வந்து விதிக்கப்பட்ட விதி. உனக்கு பசிச்ச மாதிரி தானே அந்த நாய்க்கும் பசிச்சிருக்கும். ஸோ அதனால வந்து சாப்பிட வந்துருச்சு. இதில் வந்து எனக்கு வந்து எதுவுமே வந்து தவறாக தெரியலை. நாயினுடைய விதிப்படி வந்து இது தர்மம் தான். ஆனால் நீ அப்படி கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறறிவு உள்ள மனுஷன், உனக்கு தான் வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த நாய் வந்து உன்னுடைய சாப்பாடை வந்து சாப்பிட வருது அப்படின்னா அந்த நாயினால், ஐந்தறிவு உள்ள அந்த நாயினால் எந்த சாப்பாடையும் வந்து சமைச்சிக்கவும் முடியாது, அதனால் உருவாக்கிக்கவும் முடியாது. அதனால வந்து அது வந்து சாப்பிடுது. அதனால வந்து நீ வந்து சாப்பாடை வந்து அந்த நாய்க்கு வந்து கொடுத்துருக்கணும். இதுதான் வந்து மனிதன், ஆறறிவு உள்ள மனிதனுக்கு விதிக்கப்பட்ட தர்மம். நீ அந்த தர்மத்தையும் மீறிட்ட, அந்த நாய்க்கும் வந்து பாவத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராமர் வந்து ஃபைனலாக வந்து தீர்ப்பு சொல்ல வர்றாரு. என்ன தீர்ப்பு சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்குக்கு வந்து நான் தீர்ப்பு சொல்லலை, அந்த தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த உரிமையை வந்து நான் வந்து அந்த நாய்க்கே வந்து கொடுத்துட்றேன். அந்த நாய் என்ன சொல்லுதோ நீங்கள் அதுபடி நீங்கள் தண்டனை வந்து அனுபவிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து ராமர் சொல்கிறார். உடனே வந்து இப்போ அந்த நாய் வந்து யோசிக்குது. யோசிச்சு என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த சன்னியாசிக்கு வந்து சிவாலயத்தில் ஒரு உயர் பதவியில் வந்து ஒரு அரசு பணி அந்த மாதிரி சிவாலயத்தில் ஒரு உயர் பதவியில் வந்து இவரை வந்து அமர வைங்க, அதுதான் வந்து நான் அவருக்கு கொடுக்க தண்டனை அப்படின்ற மாதிரி வந்து அந்த நாய் வந்து சொல்லிடுச்சு. சொல்லிட்டு வந்து இப்போ அந்த நாயும் கிளம்பிடுச்சு. ஏன்னா அவர் தண்டனை கொடுத்துட்ட திருப்தியில் வந்து அந்த நாயும் கிளம்பிடுச்சு. கூடியிருந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருக்காங்க. ராமரும் வந்து அந்த நாய் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதையும் நீங்கள் ஏற்றுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து அப்படியே அங்கேயே இருக்காரு. அந்த சன்னியாசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நம்ம வாட்டு ரோடு ரோடாக பிச்சை எடுத்துக்கிறோம், நம்மளுக்கு வந்து சிவாலயத்தில் வந்து உயர் பதவியே தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசிக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷம். இப்போ வந்து மக்களுக்கு வந்து குழப்பம் வந்து தீரவே இல்லை. உடனே வந்து ராமர்கிட்ட கேட்குறாங்க, பகவானே இது எப்படி வந்து சரியாகும்? அவன் பிச்சை எடுத்துக்கிறந்த ஒரு ஆள், அவன் செஞ்ச பாவத்துக்கு வந்து இந்த நாய் வந்து சிவாலயத்தில் வந்து உயர் பதவியில் இருங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போதே, இது எப்படி வந்து தண்டனை ஆகும்? இது தண்டனை மாதிரி தெரியல, இது வந்து அவரை வந்து வாழ்த்தி அவரை வந்து மென்மேலும் வாழ வைக்கிறதுக்கான ஒரு வாக்குறுதி மாதிரி தெரியும். இந்த தீர்ப்பு வந்து எங்களுக்கு புரியலை பகவானே அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து ராமர்கிட்ட கேட்குறாங்க. உடனே வந்து ராமர் என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்ப்புக்கான விளக்கத்தை அந்த நாயே வந்து உங்ககிட்ட சொல்ல வைக்கிறேன், அதுதான் வந்து சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து திரும்ப வந்து அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அப்ப ராமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீ வந்து சிவாலயத்தில் அவருக்கு வந்து உயர் பதவி கொடுங்கன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கிட்ட, ஆனா இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இது எந்த மாதிரியான தீர்ப்பு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து புரியவே இல்லை. நீ அவங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்த அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ராமர் சொல்கிறாரு. உடனே வந்து அந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னு, சிவாலயத்தில் உயர் பதவியில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முள்ளில் நடந்து போகிறது மாதிரி, ஒரு முள் படுக்கை மாதிரி. ஏன்னா சிவாலயத்தில் உயர் பதவியிலிருந்து யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்களோ, இல்லை வந்து இந்த பசு அந்தணர் அனாதை அவங்களுடைய சொத்துக்களெல்லாம் யாரெல்லாம் வந்து அபகரிக்கிறாங்களோ, உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசன் வந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடிய இழிவானவங்க வந்து பிச்சை கேட்கும்போது அவங்கள யாரெல்லாம் புறக்கணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அடுத்த பிறவியில் வந்து நாயாக தான் பிறப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அப்போ தான் சொல்லுது. மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நானே வந்து போன பிறவியில் ஒரு மடத்தில், சிவாலய மடத்தில் செஞ்ச தப்புக்காக தான் வந்து இந்த பிறவியில் வந்து நான் நாயாக வந்து பிறந்திருக்கேன். இப்போ அந்த சன்னியாசி வந்து நான் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டு அவர் வந்து சிவாலயத்தில் சரியாக வந்து பணி செஞ்சார் அப்படின்னா என்னை கல்லை விட்டு எரிஞ்சு காலை உடைச்சார்ல அந்த பாவம் வந்து போயிடும். ஆனால் அதுவே வந்து அந்த அதே சிவாலயத்தில் வந்து அவர் வந்து ஆசைப்பட்டு அது இதுன்னு சொல்லிட்டு பணங்களை சுருட்டுறது, செல்வத்தை அடக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணார் அப்படின்னா அவர் வந்து அடுத்த பிறவியில் வந்து நாயாக தான் பிறப்பார். அதுக்கு தான் வந்து நான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து அவருக்கு வந்து வழங்கியிருக்கேன். இதில் ரெண்டு விஷயமே இருக்குது. அவர் கரெக்டாக இருந்தால் அவர் இந்த பாவத்திலிருந்து விடுபட்டுடலாம். லைட்டாக தப்பு போச்சுன்னா அடுத்த பிறவியில் வந்து அவர் என்னைய மாதிரி நாயாக தான் பிறக்கணும். அதுக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கினேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அந்த நாய் வந்து ராமர்கிட்ட வந்து சொல்லி முடிக்குது. அப்போ தான் வந்து அங்கே மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து புரிய வருது, யார் யாரெல்லாம் வந்து சிவாலயத்தில் உயர் பதவியில் இருக்காங்களோ அவங்களும் சரி, இந்த பசு அந்தணர் அனாதை இவங்களுடைய சொத்தெல்லாம் வந்து யாரெல்லாம் அபகரிக்கிறாங்களோ, அது மட்டும் இல்லை தானம் கேட்ட வர்றவங்கள உயர்நிலையில் இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்து இழிவுபடுத்துகிறாங்களோ இவங்க எல்லாருமே வந்து நாயாக தான் பிறப்பாங்க அடுத்த பிறவியில் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த இதை கேட்ட உங்களுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ நாயாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து போன பிறவியில் வந்து என்னென்னலாம் தப்பு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கும் வந்து நாயாக பிறக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த தப்புல ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பிறவியில் வந்து நீங்கள் வந்து நாயாக பிறப்பீங்க. இது வந்து நான் சொல்லலை, கருட புராணத்தில் சொல்லியிருக்கு. இது உங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதை நம்புறவங்க கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்பாதவங்களுக்கு இது வெறும் கதை தான், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து இந்த பிறவியில் எல்லாருமே இந்த பிறவியில் வந்து நாயாக இருக்காங்க அப்படின்னு. இதே மாதிரியான உங்களுக்கான அந்த ஜென் ஸ்டோரி, மோட்டிவேஷனல் ஸ்டோரி, இந்த மாதிரியான ஆன்மீக கதைகள் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான கதைகள் போடணும்னு கண்டிப்பாக அதற்கான கதைகள் வந்து போடப்படும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவி எக்ஸ்ப்ளோரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி ரிவ்யூ சேனல் இருக்குது. ஸோ அதனுடைய லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மூவி லவர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மூவியினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் வேணும், புது படத்தினுடைய ரிவ்யூலாம் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து அமைக்கிங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனோட நம்மளுடைய வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.